வணக்கம், காங்கேயம் கன்னிமார்லேருந்து உங்க ரேணுகா பேசுறேன். இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னா, மகர ராசியை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோமுங்க. எந்த இடத்துலையும் பொதுவாகவே மகர ராசிக்காரரை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் தன் சுயமரியாதைக்கு முதல் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. தன்னை மதிக்கிறவங்களை மட்டும்தான் மதிப்பாங்க. தன்னை மதிக்கலையா அவங்கள பத்தி கவலையே பட மாட்டாங்க. நேர்மையின் மறு ரூபமே மகர ராசின்னு சொல்லலாமுங்க. ஏன்னா சனி பகவானோட அதிபதியே மகர ராசி. எந்த இடத்துலையும் ஸ்ட்ரைட்டா தான் இருப்பாங்க. எந்த இடத்துல ஆமான்னா ஆமா, இல்லைன்னா இல்லை சொல்லிட்டு போயிட்டே இருக்கக்கூடிய ராசியே மகர ராசி. நேர்மைக்கு ஜெராக்ஸ் அவங்க தான் சொல்ல போனா. சரி, இன்னைக்கு எப்படி மகர ராசிக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் படிப்பு அப்படின்னு பார்த்தா இந்த வருடத்துல ஒரு இடமாற்றம் பண்ணக்கூடிய, படிப்புக்காக இடமாற்றம் பண்ணக்கூடிய சூழல் இருந்துக்கும் இருந்திருக்குமுங்க. ஏன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் பயணம் பண்ணி அவரே ராசி அதிபதியா இருக்கிறதுனால மாற்றம் வரக்கூடிய சூழல் இருந்திருக்கும். ஆனாலும் படிப்புல எந்த ஒரு தொய்வும் வந்துராது. இன்றைய காலகட்டம் வேலை உத்தியோகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்யறவங்களுக்கு பெருசா வளர்ச்சின்னு சொல்ற அளவுக்கு இல்லைனாலும் இருந்துகிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். பெருசா இந்த பொருளாதாரத்துல எப்படி இருக்கும் மகர ராசிக்கு அப்படின்னா, ராசி ராசிக்கு எட்டுல இன்னைக்கு கேது பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால வேலைக்காக அலைச்சலுடன் கூடிய வேலை இருக்கும். தொழில மந்தமான சூழலை இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசிக்கு பத்தாம் இடத்துல பாதகாதிபதி பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வேலையில எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம ப்ரொடக்ஷன் கொடுக்க முடியாது. இருந்தாலும் வேலை தொய்வடையாம போய்கிட்டு இருக்குமுங்க. இன்னைக்கு பொதுவாகவே நீங்க வாய் திறந்து பேசவே கூடாது. ரெண்டாவது அட்வைஸும் பண்ணக்கூடாது. நல்லது கெட்டது எது சொல்றனாலும் பொல்லாப்பு தான் வந்து முடியும். அதனால கொஞ்சம் இந்த குறுகிய காலம் அளவுக்கு மகர ராசிக்காரர் வாய் பேசாம இருக்கிறது நல்லது. ஆழமா அடுத்தவங்களை பத்தி ரொம்ப சிந்திக்காம இருக்கிறது நல்லது. அவங்களோட வேலைகள் அவங்களோட தேவைகளை மட்டும் பூர்த்தி செஞ்சுக்கிறது பெட்ரு. தேவையில்லாம அடுத்தவங்களுக்கு உபகாரம்னு சொல்ல போனா நம்மளுக்கு தான் வம்பா வந்து முடியும். அதனால கொஞ்சம் பொறுமையாவே இருக்கணும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் போறதுனால ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்றேன்னா, இந்த நேரத்துல அவசரப்பட்டு நம்ம வந்து அவங்கள ஒரு உதாசீனப்படுத்தி சின்னதா கோபமா பேசினா கூட அது அவங்க அவங்கள ரொம்ப அலைச்சலுக்கும் மன வருத்தத்துக்கும் ஆளாக்கும். அதனால கொஞ்சம் பேச்சுக்களை குறைச்சிக்கணுமுங்க. ரெண்டாவது பொருளாதாரத்துல வந்து இன்னைக்கு முதலீடு போட்டு நீங்க தொழில் செய்கிறீங்களா, அதுல வந்து பெருசா நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியாது, வருமானத்தை தேட முடியாது. கமிஷன் ஓரியன்டா நீங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சிறப்பா இருக்குமுங்க. ஓகே, திருமண காலம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண காலம் கொஞ்சம் மந்தமான சூழலே இருக்குமுங்க. மகர ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியான பிறகே நிச்சயமா நல்லதொரு அமைப்பை கொடுப்பாருங்க. ஓகே, வெளிநாடு வெளியூர் போகலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மகர ராசிக்காரருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளும் யோகங்களும் இருக்கும். வீடு வாசல் கட்டலாமா அப்படின்னா இன்றைய காலகட்டங்களில் தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் தேவையில்லாத விரயங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான். அதனால வீடு கட்டுறதின் பேரில் சுப சுப விரயம் நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் ரொம்பவே கவனமாக பார்த்துக்கணுமுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள், இதையை கடந்து நம்ம போகிறதுக்கு என்ன வழி? இறை வழிபாடு மட்டுமே. இறை வழிபாடு என்ன பண்ணணும்? பெருமாள் கோவில்ல கன்னி மூலையில இருக்கிற நீங்க சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணணும். சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு தேங்காயில நீங்க நல்லெண்ணெய் விட்டு தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நிச்சயமா மகர ராசிக்காரருக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு ஆரோக்கியமும் நல்ல ஒரு மேன்மையும் கிடைக்குமுங்க. ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும். ஓகே, அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணுகா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.